இங்க 300க்கும் மேற்பட்ட பொருட்களை தயாரிக்கிறோம். எந்த பொருட்கள் தயாரிக்கிறதுக்கும் சரி, பதப்படுத்துறதுக்கும் சரி, நாங்க எந்த கெமிக்கல்ஸும் பயன்படுத்துவது கிடையாது. மிகச் சரியான அளவுல உப்போ சர்க்கரையோ பயன்படுத்தி எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் நாம பதப்படுத்தி வைக்கலாம். வெல்லத்தை பதபொருளா பயன்படுத்தி ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்க பொருட்களை தயாரிக்க முடியாது. அதனால சர்க்கரையை பதப்பொருளா பயன்படுத்துறோம். சூரிய ஒளியில காய வைக்கிறது ஒரு சிறந்த பதப்படுத்துதல் முறை. எந்த பழத்திலிருந்து வேணாலும் நாம ஜூஸ் மற்றும் ஜாம் தயாரிக்கலாம். இது மாம்பழத்திலிருந்து தயாரித்த ஜாம். இது டிராகன் பழத்திலிருந்து தயாரிச்ச சோப். இது இன்ஸ்டன்ட் மோர் மிக்ஸ். இது செவன்பிராஷ். இதுல 70 மூலிகைகள் சேர்க்கப்படுது. இது பஷானா பேடா கிட்னி ஸ்டோன்ஸஸ் குணப்படுத்தும். இது மாதிரி எங்க நிலத்திலிருந்து செடிகளோட சாறு மூலமா பல பொருட்கள் தயாரிக்கிறோம். இது எங்களோட ப்ராடக்ட் ரூம். எங்க நிலத்திலிருந்து பல்வேறு வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை இங்க தயாரிக்கிறோம். இங்க இருக்கிறது ஜூசஸ். இந்த பாட்டில்ஸ்ல ஜாம்ஸ் இருக்கு. வெவ்வேறு வகையான பவுடருங்க, எண்ணெய்ங்க, சோப்புங்க எல்லாம் தயாரிக்கிறோம். இங்க 300க்கும் மேற்பட்ட பொருட்களை தயாரிக்கிறோம். அதுல சில பொருட்களை உங்களுக்கு காட்டுறேன். இது கருப்பு மிளகு. நாங்க வெள்ளை மிளகும் தயாரிக்கிறோம். இதுல எந்த பதப்படுத்துதலும் கிடையாது. செடியில விளைவுறத நாங்க உலர்த்தி விற்கிறோம். இந்த பாட்டில் இருக்கிறது கோக்கம் ஜூஸ். இது மரத்தில் விளையிற ஒரு பழம். இத நாம உலர்பழமா சாப்பிடலாம். இல்லன்னா வெயில் காலத்துல ஜூஸா செஞ்சு குடிக்கலாம். ஒபிசிட்டி, கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு சிறந்த தீர்வு. இதுல நாங்க எந்த கெமிக்கல்ஸும் சேர்க்காமல் தயாரிக்கிறோம். எந்த பழத்திலிருந்து வேணாலும் நாம ஜூஸ் மற்றும் ஜாம் தயாரிக்கலாம். தேவை மற்றும் எங்களுக்கு இருக்க நேரத்துக்கு ஏத்த மாதிரி நாங்க சிறிய அளவுல எல்லா பொருட்களும் தயாரிக்கிறோம். இது மாம்பழத்திலிருந்து தயாரித்த ஜாம். இது டிராகன் பழத்திலிருந்து தயாரிச்ச சோப். சோப்பு தயாரிக்க நமக்கு காய்கறி எண்ணெய் தேவைப்படும். நாங்க இந்த சோப்புக்கு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தியிருக்கோம். தேங்காய் எண்ணெய் கூட 1 அல்லது 2 மூலிகை பொருட்களை சேர்த்து பண்றோம். சோப்பு தயாரிக்க நாங்க எரிசோடா பயன்படுத்துறோம். அதனால இந்த சோப்பிலிருந்து நல்லா நுரை வரும். ரொம்ப உப்பு தண்ணில பயன்படுத்தினால் கூட இதிலிருந்து நல்லா நுரை வரும். இது செவன்பிராஷ். இதுல நெல்லிக்காய் தான் ரொம்ப முக்கியமான பொருள். இது இல்லாம இதுல கிட்டத்தட்ட 70 மூலிகைகள் சேர்க்கப்படுது. இத தயாரிக்கிறது மிகவும் கடினமான வேலை. இதுக்கு தேவையான பொருட்களை நாம சேர்க்கறதுக்கே கிட்டத்தட்ட 6 மாசமாகும். இத செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஆகும். நாங்க இத வேலையாட்கள் உதவியோட தான் செய்றோம். எந்த மெஷின்ஸும் பயன்படுறது கிடையாது. எங்க சமையல் அறையில எங்களால எவ்வளவு தயாரிக்க முடியுமோ அந்த அளவுதான் எங்களோட உற்பத்தி கொள்ளளவு. இது இன்ஸ்டன்ட் மோர் மிக்ஸ். இது எலுமிச்சை சாறிலிருந்து தயாரிச்சிருக்கோம். இதுல மிளகு, மிளகாய், கருவேப்பிலை இலை, இஞ்சி போன்ற மசாலா பொருட்கள் சேர்க்கப்படுது.
ஒரு லிட்டர் மோரில் நாம இந்த மிக்ஸ் ஒரு ஸ்பூன் கலந்தாலே போதும், அருமையான சுவை தரும். நம்ம ஜீரண சக்திக்கும் இது உதவும். எந்த பொருட்கள் தயாரிக்கிறதுக்கும் சரி, பதப்படுத்துறதுக்கும் சரி, நாங்க எந்த கெமிக்கல்ஸும் பயன்படுத்துவது கிடையாது. மிகச் சரியான அளவுல உப்போ சர்க்கரையோ பயன்படுத்தி எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் நாம பதப்படுத்தி வைக்கலாம். நீங்க எந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை பார்த்தாலும் அதுல வகுப்பு 2 சார்ந்த ரசாயன பொருட்கள் சேர்க்கப்பட்டிருக்குன்னு போட்டிருப்பாங்க. நமக்கு இப்போ ஒரு கேள்வி வரணும், இது வகுப்பு 2னா அப்ப வகுப்பு 1 என்னன்னு? உப்பு, சர்க்கரை மற்றும் வெல்லம் போன்ற பொருட்கள் வகுப்பு 1 சேர்ந்தவை. ஆனா வெல்லத்தை பதபொருளா பயன்படுத்தி ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்க பொருட்களை தயாரிக்க முடியாது. அதனால நாம சர்க்கரையை பதப்பொருளா பயன்படுத்துறோம். சூரிய ஒளியில காய வைக்கிறது ஒரு சிறந்த வகுப்பு 1 சார்ந்த பதப்படுத்துதல் முறை. ஆனா இயற்கை முறையிலிருந்து இப்ப எல்லாமே கெமிக்கல்ஸ் பயன்படுத்தி பதப்படுத்துற முறையா மாறிடுச்சு. ஆனா இதெல்லாம் இல்லாம நாம இயற்கை முறையில் பொருட்களை தயாரிச்சு இயற்கை முறையில் பதப்படுத்துவதுதான் சிறந்தது. இது குங்குமம், இது மஞ்சள், எலுமிச்சை சாறு வெண்காரத்தால் தயாரிக்கப்படுது. இது மனித பயன்பாட்டுக்கும் கடவுள் வழிபாட்டுக்கும் உகந்தது. இது ஜாதிக்காய் மலர்கள். ஜாதிக்காய் ஒரு மரமா வளரும். இதோட பழங்கள் 5 அடுக்குகளை கொண்டது. வெளியடுக்கிலிருந்து உள்ள இருக்க விதை வரைக்கும் எல்லாமே பல்வேறு பயன்களை கொண்டவை. இது பஷானா பேடா, இத தண்ணில கொதிக்க வைத்து குடிக்கணும். இது கிட்னி ஸ்டோன்ஸஸ் குணப்படுத்தும். இது மாதிரி எங்க நிலத்திலிருந்து செடிகளோட சாறு மூலமா பல பொருட்கள் தயாரிக்கிறோம். இயற்கை மற்றும் மரம் செடிகளோடு ஒன்றிணைந்து வாழ்வது மூலமா எனக்கு கிடைச்ச அறிவும் அனுபவமும் பத்தி நான் இந்த புத்தகங்கள்ல எழுதியிருக்கேன். இதுவரைக்கும் 27 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். இதுக்கு பேரு இந்திரபிரஸ்தா. இதுக்கு அர்த்தம் இந்திரபிரஸ்தத்தை சுத்தி. ஏன் இந்த தலைப்பை சூட்டியிருக்கேனா, நீங்க எங்க நிலமான இந்திரபிரஸ்தத்துக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க பாக்குற ஒவ்வொரு மரமும் செடியும் ஏன் அங்க இருக்கு, அதால நமக்கு மற்றும் இயற்கைக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி இந்த புத்தகங்களில் எழுதியிருக்கேன். இது போன்ற பல விஷயங்கள் இந்த புத்தகங்கள்ல நான் பேசியிருக்கேன். எல்லா புத்தகங்களும் வாழ்க்கை மற்றும் இயற்கை பற்றி நமக்கு விவரிக்கிறதா இருக்கும். இதெல்லாம் பற்றி என்னுடைய அறிவுதானா வந்தது கிடையாது. நம்ம சமூகத்திலிருந்து, நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்து, இப்ப இருக்க இளைய தலைமுறையினர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் தான் நான் இந்த புத்தகங்கள்ல எழுதியிருக்கேன். பேசுறது எப்படி ஒரு விதமான தொடர்போ அதுபோல எழுதுவதும் ஒரு விதமான தொடர்புதான். இளைய தலைமுறையினருக்கு இத பத்தின மெசேஜ் ஏதாவது சொல்லுங்கன்னு கேக்குறீங்க. இப்ப கடைசியில ஸ்பெஷலா சொல்றதுக்குன்னு எதுவும் இல்ல. நம்மளோட உரையாடலையே நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் நான் சொல்லியிருக்கேன். பிரச்சனைகளும் சவால்களும் எப்பவுமே இருக்கும். ஆனா நாம் அதை எதிர்கொள்ளணும்.
தற்போதைய காலகட்டத்தில் நிறைய சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் இயற்கையான முறையில் தீர்வு சொன்னா கேட்கறதுக்கும் யாரும் தயாரா இல்லை. இதுக்கெல்லாம் தீர்வு சொல்றதுக்கே எனக்கு யோசனையா இருக்கு. ஏன்னா இதுவே மேலும் ஒரு பிரச்சனையா அமைஞ்சிடுமோன்னு ஒரு பயம். ஆனா ஒருவேளை இது போன்ற கேள்விகளை உண்மையிலேயே அக்கறையோடு கேட்கறாங்கன்னா, அப்போ நம்ம இதுக்கான தீர்வுகளை பரிந்துரைச்சா ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தீர்வு ரொம்ப சுலபமானது. நாம இயற்கையின் பாதையை பின்பற்றணும். ஆனா இத புரிஞ்சு நடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ நம்ம சமூகத்துல பணத்தை பற்றியும் தன்னை பற்றியுமான எண்ணங்கள் தான் மனிதர்கள் கிட்ட அதிகமாக காணப்படுது. ஆனா நம்ம ஆன்மீக மரபு ரொம்ப உறுதியானது. அதனுடைய துணையின் மூலமா நாம இதெல்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெறலாம்.
ரொம்ப செழிப்பான ஒரு உணவு காட்டை உருவாக்கி எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே எந்த ஒரு உணவு காடும் இந்த அளவுக்கு ஒரு பன்முகத்தன்மையோட இல்ல. நீங்க அற்புதமான செயல் செஞ்சு இருக்கீங்க. நீங்க நீண்ட ஆயுளோட 100 ஆண்டு காலம் வாழ்ந்து இன்னும் நிறைய மக்களுக்கு நீங்க வழிகாட்டியாக இருக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி ஐயா.